வணக்கம் டிவிஎன் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒரு நம்ம வீடுன்னு எடுத்தோம்னா நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாமே மங்களமான விஷயம் எல்லாமே வரணும். வ வரவும் சரி, எல்லா பொருட்களும் சிறப்பாக இருக்கணும். தெய்வ வழிபாடும் சரி, வீட்டில் உறவினர்கள் வருகையும் சரி, நம்ம வீட்டு பழ வருகையும் சரி, எல்லாமே தடையில்லாமல் நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டே இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அந்த சந்தோஷத்தை நம்ம வீட்டில் தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய சந்தோஷத்தை நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பொருட்கள் த தடையாக இருந்துச்சுன்னா அந்த தடையை நீக்கிட்டு நம்ம வந்து அதை வளமையாக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியே நம்மகிட்டயே இருக்குது. அதை வந்து நம்ம நம்ம சரியாக நோட் பண்ணதே கிடையாது. இந்த வீட்டில் இந்த என்னென்ன தடைகள் இருக்குது, என்ன விஷயம் நம்ம நம்ம வந்து தப்பு பண்ணுறோங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதாவது கொடி போல் இருக்கக்கூடியது, கொடின்னா தெரியும், பாம்பு பாம்பு போல் அப்படி நீல கயிறு அப்படி இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாம்பு போல் இருப்பது எல்லாமே கேது. அதாவது பாம்புடைய வால் பகுதி நீண்டு இருப்பது போல் இருக்கிறது தான் கேது. அதாவது ஒரு சாமியார் எடுத்துக்கோங்க, அவங்களுடைய தாடி வந்து அப்படி நீண்டு அப்படி நீளமாக இருக்கும், அவங்க கேது. கேதுன்னா சாமியார், விரக்தி, எதுவும் வேண்டாங்கிற தன்மை, அதெல்லாமே கேதுடைய இடம். அப்போ இந்த கேதுவுடைய தன்மை யார் வீட்டில் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கும். நிறைய தடைகள், ஆசைகள், நிறைய ஆசைகள்னா ஈர்ப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் வரவு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இடத்த வந்து நம்ம கவனிக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போதே, நம்ம வீட்டில் நுழையும் போதே ஒரு பெரிய தூண் நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. வாசல் முன்னாலே ஒரு தூண் நிற்குது, இல்லாட்டா ஒரு பெரிய நிலவாசல், உங்களுடைய வாசலுக்கு முன்னாலே நிலவாசல் முன்னாலேயே ஒரு தூணோ இல்லாட்டா ஒரு மரமோ இல்லாட்டா ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோ இல்லாட்டா ஒரு குப்பை தொட்டியோ அப்படி இருந்துச்சுன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு நெகட்டிவான வைப்ரேஷன் ஆகிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு எல்லாமே தடையாக இருக்கும். வீட்டில் உயிர் ஆபத்துக்கள் வரக்கூடிய சூழ்நிலைலாம் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அதை நம்ம அகற்றணும். தூண் இருந்தால் அந்த தூணை வந்து நம்ம எடுக்க முடியாது, ஆன் எடுக்க முடியாது. ஆனால் மரம் இருந்தால் மரத்தை எடுத்துடலாம். குப்பை தொட்டி அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை ஃபுல்லாக நம்ம வந்து நம்ம கண்ணில் படாதவாறு, குப்பை தொட்டினா நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே இருக்கும், ஆனால் அந்த காம்பவுண்ட் அந்த குப்பை தொட்டி இருக்கிற இடத்த நம்ம பார்க்காத மாதிரி ஒரு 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 கட் அவுட் மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோஸ் அந்த மாதிரி இதெல்லாம் ஒட்டிக்கலாம். உங்களுக்கு நேச்சுரலான ஃபோட்டோஸ், ஒரு குழந்தைங்க சிரிக்கிற மாதிரி, அழகான பூக்கள் பூக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோஸ் பெரிய ஃபோட்டோவாக இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த வாலில் ஒட்டிட்டிங்கன்னா அந்த குப்பை தொட்டியுடைய பார்வைகள் உங்கள் மேலே விழாது. நீங்கள் அந்த குப்பை தொட்டியை பார்க்க மாட்டீங்க. அந்த உடைய ராகுடைய தன்மை கொஞ்சம் குறையும். கேதுடைய தன்மை தான் தூணு. தூணுங்கிறது தடையை குறிப்பதாக இருக்கும். அந்த தூணை நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த தூணில் வந்து நல்ல பிள்ளையார், நல்ல ஒரு பிள்ளையாரை வாங்கி வச்சுட்டிங்க, நல்ல பெரிய பிள்ளையாரை வாங்கி அதை சிலையாவோ இல்லாட்டா ஒரு ஃபோட்டோவாவோ அந்த தூணில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கேதுவை தடுக்கக்கூடிய முழு, அந்த கேடுடைய இதை ஃபுல்லாக நீக்கக்கூடிய முழு அதிகாரம் நம்ம பிள்ளையாருக்கு உண்டு. அதனால் அந்த தூணில் அந்த பிள்ளையாரை மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் ஃபுல்லாக நீங்கிரும். அந்த மாதிரி மரமாக இருந்தால் கட் பண்ணி எடுத்துருங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். மரத்தில் வேறு எதுவுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். மற்றபடி இந்த இந்த மாதிரி அந்த உள்ளுக்கு நுழையும் போது அந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் நமக்கு கேதுடைய தடைகள் நிறைய இருக்கும். எப்போவுமே தூண் வந்து வீட்டில் என்ட்ரன்ஸில் நுழையும் போது ஒரு தூணாக இருந்தால் அந்த வீட்டுக்கு நஷ்டத்தை உருவாக்கும். ரெண்டு தூண் எப்போவுமே இருக்கணும். வீட்டுக்குள் நுழையிற நே அந்த போட்டிக்குள்ள இரட்டை தூண்கள் இருக்குதாங்கிறத எப்போதும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நுழைஞ்சதுக்கு அப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இந்த எல்லாரும் நினைப்பாங்க இந்த பிச்சி பூச்செடி, இந்த அந்த படரும் செடிகள் ஃபுல்லாக கேது எப்படி பாம்பு போல் படர்ந்து வீட்டை பற்றி கொள்கிறதோ அதே போல் உங்களை பற்றி கொள்ளும், உங்கள் மனதை இறுக்கமாக பற்றி கொள்ளும், உங்களை எந்த இடத்துல அசை விடாமல் நீங்கள் ரொம்ப டிப்ரெஸ் முடியல மன அழுத்தத்தில் இந்த வீட்டில் உள்ளவங்க இருப்பாங்கன்னு அர்த்தம். யாரோடையும் ஒட்ட முடியாது, ஒட்டி பழகுறதுக்கு ஆசைகள் இருக்கும், ஆனால் ஒட்ட முடியாது. தடைகள் நிறைய உருவாக்கிட்டே இருக்கும். கட்டிகள், உடம்பில் கட்டிகள் போன்ற ஒரு அமைப்புகள் உருவாக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து அந்த இடத்தில் வந்து நம்மளுக்கு இந்த கொடிகள் படர்வது போல், அதாவது செவுத்துல படர்ந்து மேலே எலும்புது இல்லையா, அந்த மாதிரி படர்ற கொடிகளை வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ள நுழையும் போது அந்த கொடிகளை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த செடிகளால் உங்கள் வீட்டில் நிறைய நெகட்டிவ்கள் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால அந்த கொடிகளை முதல்ல அகற்றி விடுங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா கொடி கயிறு இருக்கும். அதாவது துணி காய போடுற கயிறு, அந்த போட்டிக்கோலே சில பேர் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு போடுவாங்க. இல்லாட்டா போட்டிக்கோலே ரொம்ப வெயிலில் பட்டு துணி வந்து ஃபேட் ஆயிருன்னு சொல்லிட்டு போட்டிக்கோலே அந்த கொடியை கட்டி அதிலே போட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது உள்ளுக்கு நுழையும் போதே ஒரு அப்படி ஒரு கயிறு இருந்துச்சுன்னா அது பெரிய தடை. உங்கள் வீட்டில் நிறைய விஷயங்கள் உள்ளுக்கு வரவிடாமல் நிறைய தடைகளை உருவாக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் போட்டிக்கோலில் கயிறுகள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. அதே போல் வீட்டுக்குள்ளே வந்து அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கொடி கயிறு கட்டி அதில் தான் நம்ம அழுக்கு துணிகள்லாம் போட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல துணியும் அதில் தான் வைப்பாங்க. பீரோங்கிறது ரொம்ப ரேர், அதாவது அலமாரி வைப்பது ரொம்ப அரிதாக இருந்தது அந்த காலத்தில். அதனால தான் அவங்க வந்து தரித்திரவங்களாகவே இருந்திருக்காங்க. அதனால வீட்டில் வந்து கொடி கட்டுதல் வந்து மிகப்பெரிய தவறான ஒன்றாக இருக்கும். அது கேதுடைய ஆதிக்கம் நிறைந்து இருப்பதாக அர்த்தம். ஆனால் வீட்டில் வந்து கொடிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கொடிகளை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம அழுக்கு கூடைன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்போம், அதில் வைக்கிறது. துவைச்ச துணிகளை மடித்து அந்தந்த இடத்துல வச்சுக்கிறது பெட்டர். இல்லாட்டா துவைச்ச துணிகளை நம்ம வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு கூடை மாதிரி, ஒரு மூங்கில் கூடை மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த கூடையில வந்து வச்சு ப பத்திரப்படுத்தி வச்சுட்டு எப்போ முடியுதோ அப்போ வந்து துவைச்ச துணியை மடித்து வைங்க. ஆனால் குமிச்சு வைக்குதல், அதே மாதிரி அந்த மாதிரி கொடியில போடுதல், அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஃபுல்லாக நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த கொடியை இப்போ நான் வீட்டுக்குள்ளேயும் கெட்டக்கூடாதுட்டீங்க, வெளியில் போட்டிக்கோலும் கெட்டக்கூடாதுங்க, அப்போ கொடியை எங்கே தான் கட்டுறது அப்படி கொஸ்டின் கேட்பீங்க. எப்போவுமே பின்னால் கொல்லப்புறம்னு ஒன்று வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். கொல்லப்புறத்தில் தான் கொடி காய, கொடியில் தான் துணி காய வைப்பாங்க. வீட்டு முன்னால் வந்து துணியை காய வைத்தல் கிடையாது. இல்லாட்டா மாடியில் போய் காய வைப்பாங்க. இந்த ரெண்டு இடம் தான் காய வைக்கிறதுக்கு சிறந்ததாக இருக்கும். நம்ம இப்போ வந்து கொல்லப்புறம் அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கிற இடத்துக்கு கொல்லப்புறம் அதெல்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னா அப்போ உங்களுடைய பின் வாசலை தான் வீட்டில் முன்னால் இருந்து அந்த கொடி பார்த்தா தெரியக்கூடாது. அந்த மாதிரி தெரியாத இடத்துல உங்களுடைய துணிகளை காய போட்டிங்கன்னா வீ வீட்டு வாசல் முன் வாசல்லேருந்து பார்க்கும்போது அந்த கொடி தெரியக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல உங்கள் கொ துணிகளை காய போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவ் வராது. அதனால் கொடிகளை வீட்டுக்குள் வீட்டுக்குள்ளே நிலைவாசல் உள்ளுக்கு வர்றதை வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் வீட்டில் கொடிகள் இருந்துச்சுன்னா அந்த கொடிகள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கு பதில் மூங்கில் கூடைகளை வாங்குங்க. பிளாஸ்டிக் கூடையை விட மூங்கில் கூடைகளை வாங்குவது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து கிச்சன் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கழிவு பொருட்களை சேர்த்து வைப்பீங்க. அதாவது டஸ்ட்பின்ல போட்டுட்டு ரெண்டு நாள் ஆனாலும் அந்த பொருட்களை வந்து வெ வெளியே ரிமூவ் பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணாத கழிவுகளை வந்து உங்களுக்கு நோய்களை நீ உருவாக்கிட்டே இருக்கும். அது மாதிரி பெண் வந்து ரொம்ப அலைபாயும் மனசாகவும் ரொம்ப மனசுக்குள்ளே நிறைய தவறு தவறான திங்கிங், தப்பான எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு சொல்லிட்டு அதீத கற்பனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள அந்த மாதிரி கழிவுகளை அதிகமாக கிச்சனில் சேர்த்து வைக்கும்போது பெண்கள் நிலையற்ற தன்மையில் பெண்களுடைய ஆரோக்கியம் தவ கெடுகிற மாதிரியும், இல்லாட்டா பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் ஆஸ்பத்திரி செலவு அதிகமாகிறதும் இருக்கும். ஏன்னா உங்களுடைய கிச்சனில் நிறைய கழிவுகளை சேர்த்து வைத்து அதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அது தரித்திரத்துக்குள்ள முக்கியமான தன்மையாகும். காலையில் சேர்க்கிற ஒரு கழிவை வந்து ஈவினிங் ஒரு நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த கழிவை எடுத்து வெளியில் போட்டுறணும். அதுக்கு மேல் வீட்டிலேருந்து கழிவுகளை வெளியே நீக்கக்கூடாது. அதனால் ஈவினிங் வந்து நீங்கள் முத்தம் தொளிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி அந்த கழிவுகளை எடுத்து வெளியே போட்டு தான் வீட்டின் முத்தத்தை தொளிப்பது சிறப்பாக இருக்கும். அதனால் ஈவினிங் வந்து கழிவுகளை நீக்கிறது பெட்டர். அப்புறம் நைட்டுக்குள்ளதை வந்து அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நைட்டில் வைக்கலாம். ஆனால் மறுநாள் காலையிலக்குள்ளே அதை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி காலை மாலை ரெண்டு நேரமும் கிச்சனில் உள்ள கழிவுகளை நீக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுக்கிரனுடைய தன்மை அங்கே பலமாக இருக்கும். தடைகளும் பெண் வந்து ரொம்ப மனசை வந்து ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டா. அதே சமயம் நோய் நொடிகளுக்காக பணம் விரயமும் ஆகாது. இந்த மாதிரி வீட்டில் உள்ள கொடிகளையும் வீட்டில் உள்ள நம்ம துணிகள் எந்த பார்த்தீங்கன்னா சில வீட்டுக்குள்ளே போகும்போது எல்லா இடத்துலையும் துணியாக இருக்கும். எந்த ரூமில் போனாலும் துணியாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு துணி இதை காய வைக்கிறேன் அதை காய வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் துணியை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய துணியை பார்க்கலாம். அப்பங்கும்போது அவங்களுக்கு வஸ்திர தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி உள்ளவங்க வந்து வஸ்திர தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இவங்க வீட்டில் வந்து எவ்வளோ துணியை வந்து மூமெண்ட் கொடுத்து எவ்வளோ மடித்து வச்சாலும் அவங்களுக்கு துணி பெருக்கம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து இவங்களுக்கு அதீதமான கற்பனைகள் மட்டும் இல்லாமல் ஆசைகள், இந்த உலகத்து மேல் உள்ள எல்லா பொருளுமே ரா ரொம்ப ராயலாக வளர்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது கிடைக்கலன்னொன்னே அவங்க ரொம்ப டிப் டிப்ரெஸ் மூடுக்குள்ளே போவாங்க. அப்படி இருக்குது அப்படி இருக்கிற வீட்டில் தான் நிறைய துணிகள் வந்து வீட்டில் அங்கங்கே செதறி கிடக்கும். ஒரு இடத்துல இல்லை, எல்லா ரூம்லேயும் செதறி கிடக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வஸ்திர தானம் வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும். அது இப்போ தை மாதம் வருது இல்லையா, இந்த மாதத்தில் நீங்கள் வஸ்திர தானம் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த நாளில் நீங்கள் வஸ்திர தானம் பண்ணிட்டு இந்த துணிகளினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற வீட்டில் வந்து கொஞ்சம் துணிகளை வந்து தானம் கொடுத்ததும், துணிகளை வந்து எரித்தல் அப்படிங்கிறது, போகி பண்டிகைகளை எரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இவ்வளவு நெகட்டிவ் வந்து வீட்டுக்குள்ளே வராது. இதெல்லாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இன்னும் சிறு சிறு விஷயங்கள் இருக்குது, இன்னும் அடுத்தடுத்த எபிசோடில் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வீட்டுக்குள்ளே வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.